Robbers are heavily armed. ஒரு வெஹிக்கிள் உள்ள போக கூடாது. I shall take the shot. சுட்டு பிடிக்க உத்தரவு.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சூப்பரான நியூஸ் வந்து பார்க்க போறோம். எஸ், ஒரு படத்துக்கு எவ்வளோ தூரம் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குமோ, ஒரு நல்ல ஒரு பெரிய டிராமாக்கு எவ்வளோ தூரம் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குமோ, அதுக்கு ஈக்குவலான எக்ஸ்பெக்டேஷன் தாங்க ஒரு நிகழ்ச்சிக்கு இருக்கு. என்ன நிகழ்ச்சின்னு உங்களுக்கே தெரியும். எஸ், ஐ ஆம் வாட்சிங் அப்படின்னு சொல்லிட்டு bigg boss நிகழ்ச்சி தமிழ்லையும் சரி, தெலுங்குலையும் சரி, ஹிந்திலையும் சரி பயங்கரமான மசாலாக்கள்லாம் கலந்து வந்து ஆடியன்ஸ் அப்படி விறுவிறுப்பாவே நம்ம என்னடா நெக்ஸ்ட் நடக்க போகுது, யாரை யார் அடிக்க போறாங்க, யாரை யாரை லவ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கத்தோடயே நம்மளை பார்க்க வைப்பாங்க. ஸோ மறுபடியும் bigg boss வரப்போகுது, மீம் கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு பெரிய தீனி போட போகுது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயமே. இப்போ பாத்தீங்கன்னா இந்த பிக் பாஸ்ல இருந்து ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது நம்ம தமிழ் கிடையாது, தெலுங்கு பிக் பாஸ்ல இருந்து ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. தமிழ் எப்படி சீசன் 3 வருதோ அதே மாதிரி தெலுங்குலயும் சீசன் 3 வரப்போகுது. ஸோ எஸ், சீசன் 3க்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, தெலுங்குல ஒரு காமெடி ஆக்டர் இருக்காங்க. அவங்க மலையாளத்துலயும் கொஞ்சம் ஃபேமஸான ஒரு ஆக்டர் தான். அவங்கள்ட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. அவர் என்ன கேட்டிருக்காரு தெரியுமா? 25 லட்சம் வந்து சம்பளமா கேட்டிருக்காரு. எதுக்குன்னா பிக் பாஸ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக. ஸோ இதை கேட்டு பயங்கரமா ஷாக் ஆன மா டெலிவிஷன் வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாலும் அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு தான் இருக்காங்களா. ஸோ கண்டிப்பா அவங்கள உள்ள எடுத்தே ஆகணும் எப்படியாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தைகள் போயிட்டே இருக்காங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி பிக் பாஸ்ல, தமிழ் பிக் பாஸ்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு யார் அதிகமா காசு கேட்பாங்க, யார் அதிகமா சம்பளம் கேட்பாங்கன்னு உங்களுக்கு என்ன தோணுதோ, யார் ஆக்டர் ஆக்ட்ரஸ் மைண்ட்ல வராங்களோ அதை அப்படியே கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. இதை தந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிக் பாஸ்ல வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன் பிக் பாஸ் 2ல. அப்போ வந்து என்ன படுக்கை கலைத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான சர்ச்சையை ஏற்படுத்தினாங்க. இந்த மாதிரி சர்ச்சையெல்லாம் தமிழ்நாட்டுல வராது. எஸ், தெலுங்கு இண்டஸ்ட்ரியில தான் ஸ்ரீரெட்டி இருக்காங்கல்ல, அந்த இண்டஸ்ட்ரி தான். எஸ், என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெலுங்கு பிக் பாஸ் 2 நடக்கும்போது மாதவி லதா, எஸ், ஒரு நல்ல ஆக்ட்ரஸ். அது மட்டும் இல்லைங்க, தேர்தல் குண்டூர் சைட்ல வந்து அப்படி பார்ட்டிசிபேட் பண்ணி தோத்து போயிட்டாங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, பிக் பாஸ் 2ல பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மக்கள் அட்டென்ஷன் வரும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா என் கூட வந்துட்டு படுக்கை வந்து பகிர்ந்துக்கணும், அதாவது மோர் லைக் மீட்டூன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி வந்து கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான சர்ச்சையை ஏற்படுத்துனாங்க. பட் அந்த சர்ச்சை வந்து ஒரு சில டைம் போக போக வேற வேற சர்ச்சையெல்லாம் வரும்போது அப்படியே அமைங்கிருச்சு. இப்போ பிக் பாஸ் 3ல அவங்க இருக்கிற மாதிரியான தகவல் வந்து உண்டாயிருக்கு. ஸோ இது என்ன ஆச்சு, இப்படி இவங்க போனாங்க, இந்த மாதிரிலாம் பிரச்சனை ஃபேஸ் பண்ணாங்களே, எப்படி பிக் பாஸ் 3ல எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கன்ஃபியூஷன்லேயே வந்து தெலுங்கு பீப்புள், தெலுங்கு ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ இருந்தாலும் இவங்க இருக்காங்க அப்படிங்கிறது இப்போ வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு தூரம் உண்மை அப்படிங்கிறது தெலுங்கு பிக் பாஸ் 3 சீசன் ஆரம்பிச்சாதான் தெரியும். அண்ட் இந்த சீசன் நாகார்ஜுன் வந்துட்டு ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அண்ட் நம்ம தமிழ்ல பாத்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம kamal haasan வந்து ஹோஸ்ட் பண்ண போறாரு. போஸ்டர்ஸ் ஆகட்டும், விளம்பரம் என்ன சூப்பரா அப்படியே போயிட்டு இருக்கு. ஆனா யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்ல மாட்டாங்க. இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜாங்கிரி மதுமிதா பேசியிருக்காங்க, சாந்தினி கிட்ட பேசியிருக்காங்க, அண்ட் 90 ml இருந்து கோபிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணு கிட்ட பேசியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேல யார் இருக்காங்க யார் இல்லை அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஸோ இந்த பிக் பாஸ் நியூஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. சில பேர் யோசிக்கலாம், எனக்கு தமிழ்ல சொன்னாலும் தெரியாது, நீ தெலுங்கு ஆக்ட்ரஸ் பத்திலாம் பேசுறியேமா அப்படின்னு சொல்லி, பட் that's okay அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் கலக்கல் சினிமா ஷிவில டாங் தட்டிருங்க. Until then, tata, bye, take care, Swathi Krishnan.
Kalakkal cinema ticket கான்டெஸ்ட்ல போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. ஸோ அதுவும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட லக்கி வினர் யார் அப்படின்னா,
ஹாய், கலக்கல் சினிமாஸ் நடத்தின டிக்கெட் கான்டெஸ்ட்டில் வின் பண்ணியிருக்கேன். அதுக்கான டிக்கெட்டும் கலக்கல் சினிமாலேருந்து எனக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. Thanks to Kalakkal Cinemas.
இதே மாதிரி நீங்களும் லக்கி வினர் ஆகணும் அப்படின்னா கலக்கல் சினிமா வீடியோஸ் ரெகுலராக பாருங்க. கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க, ஃபன் பண்ணுங்க.